இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோலி சோடாவை வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ்ல தான் பார்த்துருப்பீங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுமையாக வந்து பார்த்தீங்கன்னா பெட் பாட்லேயே வந்து ரெடி பண்ணி கோலி சோடா ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்த முதலீடு ஒரு ஆறாயிரம் ரூபாய் இருந்தால் போதும், இந்த தொழிலை நீங்க தொடங்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஃப்ளவர்னா இருக்கு நம்ம கிட்ட?
நம்ம கிட்ட இப்போதைக்கு வந்து கரண்ட்ல இன்னைக்கு டேட்டுக்கு வந்து ஒன்பது ஃப்ளேவர் இருக்குங்க.
இப்போ வந்து நீங்க பல தொழில் பண்ணியிருப்பீங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ராவோட ஆட் பண்ணி கூட பண்ணலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு பத்து பாக்ஸ் எடுத்து பண்ணீங்கன்னா போதும். அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் கூட அதிகம் தான், ரெண்டு மணி நேரம் இது மாதிரி பண்ணீங்கன்னா நல்ல லாபகர தொழிலா நீங்க அமைச்சிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா
ஆயிட்டு இருக்கு. அதான் இப்போ நீங்க வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க Strawberry flavour.
ஸ்ட்ராபெரி. ஆ இப்போ அடுத்து வந்து நம்ம லேபிள் செக்ஷனுக்கு போகுங்களா? இது முடிஞ்சோன்னா
அடுத்து வந்து கியூசி போகும்.
ஆ
கியூசி செக் பண்ணி நமக்கு எந்த டஸ்ட் இல்லை, நமக்கு எந்த இதுவும் இல்லை அப்படின்னா அதுக்கடுத்து தான் பேக்கிங் லேபிளிங் போகும்.
ஆ
லேபிளிங் போயிட்டு டே டேட்டு போகும்.
ஆ
டேட்டுக்கு அடுத்து லாஸ்ட் தான் பேக்கிங் போகும்.
லாஸ்ட்டு தான் பேக்கிங்.
இதுவும் இதில் ஃபோர் ஸ்டெப்ஸ் இருக்கு.
ஆ ஃபுல்லாகவே ஏ டு ஜெட் இங்கேயே எல்லாமே ரெடி ஆயிடுது.
ஆமாம், கம்பல்சரி மேனுஃபேக்சரர் நம்ம.
நம்ம வியாபார சேனல்ல நிறைய பேர் பிஸ்னஸ், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுமையான தொழில் வாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய சம்மருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடி கட்டி பறக்கக்கூடிய தொழில் தான் இது. சார் வணக்கங்க சார்.
வணக்கம் சார்.
நம்ம என்ன பண்ணுறோம், என்ன இது, நம்ம கம்பெனி நேம் அப்படியே ஒரு இன்ட்ரோ கொடுத்துருங்க.
சார் நம்ம கம்பெனி நேம் வந்து எஸ்எஸ்கே என்டர்பிரைசஸ், சென்னை இப்போ பல்லாவரம் பக்கத்தில் இருக்கு.
ம் ஓகே ஓகேங்க சார்.
நம்ம பிராண்ட் நேம் வந்து sudesi goli soda, sudesi soda.
okay okay. ம் ம் என்ன எத்தனை ஃப்ளேவரில் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க சார், எப்படிங்க சார்?
சார் நம்ம வந்து இப்போ நைன் ஃப்ளேவர்ஸ் இப்போ இந்த சீசன் ரன்னிங் ஆகிட்டு இருக்கு.
ஆ
ஒரு நாலு ஃப்ளேவர் வந்து ஆர்என்டியில் இருக்கு.
ம் ம்
அது இன்னும் வர்ற ஒரு ஒரு மாசத்துல அதையும் லான்ச் பண்ணிடுவோம். மொத்தம் ஒரு பன்னெண்டு பதிமூணு ஃப்ளேவர் கிட்ட நமக்கு ஆட் ஆயிரும் சார்.
சரிங்க சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் இதுக்கெல்லாம் வாய்ப்பு ஏதாவது இருக்குங்களா, எப்படி என்னதுங்க சார்?
சார் கண்டிப்பாக நம்ம பெட் பாட்டில் பொறுத்த வரைக்கும் த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் டீலர் கொடுத்துட்றோம்.
ம் ம்
டீலர் distributor எப்படி அவங்களோட ரெக்யர்மெண்ட் என்ன இருக்கோ அதை நம்ம ஃபில்ஃபில் பண்ணி தந்துடுறோம்
மினிமம் எவ்வளோங்க சார் இந்த டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர்னா ஏதாவது அமௌண்ட்டுக்குள்ளே கட்டணுங்களா? ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இது மாதிரிலாம் எப்படிங்க சார்?
சார். லட்சக்கணக்கில் எல்லாம் நம்ம இது கிடையாது.
ஆ
ஒரு சின்ன நிலைமையிலிருந்து ஒரு பெரிய நிலைமை வரைக்கும் யார் வேணாலும் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதில் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ஆ ம்
மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு சிக்ஸ் தௌசண்ட் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறது பண்ணிக்கலாம்.
என்னங்க சார், வெறும் ஆறாயிரம்னு வீடியோக்கோசரம் சொல்லிட்டு நாளைக்கு அனுப்பாத ஒருத்தர் முப்பது பாக்ஸ் கேட்பாங்க, பத்து பாக்ஸ் கூட கேட்பாங்க, அனுப்பிச்சு விட முடியுங்களா?
சார் நம்ம இதுலேருந்து பேஸ் பேசிக் வந்து சிக்ஸ் தௌசண்ட் அதிலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
அதுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகும்போது அவங்களுடைய திறமை, அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய வருமானத்தை பெருக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கிறவங்க எவ்வளோக்கு வேணாலும் நம்ம பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாம்.
ம். ம்.
இன்னைக்கு சொல்கிறதான் பிஸ்னஸுக்கு என்றைக்குமே, ஏன்னா பிஸ்னஸில் கரெக்டாக இருக்கணும்.
சார், இப்போ நம்ம கோலி சோடால என்னென்ன ஸ்பெஷலாக இருக்கு, எப்படி என்னங்க சார் மார்க்கெட்டில் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க எப்படிங்க சார்?
சார் என்னென்ன ஸ்பெஷலுங்கிறத விட கோலி சோடாவே ஒரு ஸ்பெஷல் தான் சார்.
ஆ ஆ.
இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாரம்பரியமாக ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நம்ம ஒரு விருந்தினராக ஒரு ஒரு இடத்துக்கு போனால் என்ன பண்ணுவாங்க, கலர் குடிக்கிறீங்களான்னு கேட்பாங்க.
ம். ம்.
அது பாரம்பரியமாக அது ஒரு welcome drink. அது அந்த காலத்தில் ஒன்று மோர் கொடுப்பாங்க, இல்லைன்னா கலர் குடிக்கிறீங்களான்னு கேட்பாங்க.
ம்.
அந்த கலர் வந்து அந்த காலத்தில் பிளைன் சோடா, பன்னீர் சோடா ரெண்டு வெரைட்டியாக வந்துட்டு இருந்துச்சு.
ம்.
இப்போ என்னன்னா மக்கள் வந்து இந்த டேஸ்ட்ல இது வருமா, அந்த டேஸ்ட்ல அது வருமானு ஒரு ஆர்வத்தில் தேடி போகும்போது நம்மளும் மக்களோட மனநிலைமையை அப்சர்வ் பண்ணி ஃப்ளேவர்ஸாக மாற்றி அதை ஃப்ளேவர்ஸாக பல்வேறு ஃப்ளேவர்ஸாக கொடுத்துட்ருக்கோம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து தனிச்சிறப்பாக வந்து சல்ஃபர்லெஸ் சுகர் தான் ஆட் பண்ணுறோம். அதில் பாகு காய்ச்சி தான் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால வந்து இந்த செரிமான கோளாறுகள், அந்த நான்வெஜ் சாப்பிட்டா ஒரு செரிமானம் இருக்காது, அதுக்கு நல்ல ஒரு ரெமெடி. வயிற்று வலிக்கு வந்து உப்பு போட்டு ச குடிப்பாங்க. இன்னைக்கும் உப்பு போட்டு வயிற்று வலி போக்குறவங்க இருக்காங்க. சோடால உப்பு போட்டு குடிக்கிறது அந்த மாதிரி ஒரு ரெமெடி. இது வந்து எம்என்சிக்கும் நமக்கு டிஃப்ரெண்ட் நிறைய இருக்கு. இது வந்து குடிசை தொழிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு நல்ல நிலைமையில ரீச் ஆகி போயிட்டு இருக்க ஒரு பொருள். எடுத்து பண்ணால் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ரீச்சை எடுத்துட்டு வரலாம். இதுல என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா சார், நம்ம வந்துட்டு எதுவுமே தனித்துவமா சுவையூட்டிகளோ நிறமூட்டிகளோ சேர்க்கப்படுறது இல்லை. கண்டிப்பா அது ஒரு கொள்கையாவே நம்ம வச்சு பண்ணிட்டு இருக்கிறோம். என்ன ஃபுட் ஃபுட் லைசன்ஸ்ல என்ன ரெக்குயர்மெண்ட் கொடுத்துருக்காங்களோ அது என்ன காம்பவுண்ட் வருதோ அது சேம் அப்படியே தான் ஃபாலோ பண்றோம். நம்ம தனியாக கலர் ஆட் பண்றது இல்லை. நம்ம சுவையூட்டிகள் கண்டிப்பா அனுமதிக்கிறது இல்லை.
இப்போ வந்து நீங்க பல தொழில் பண்ணியிருப்பீங்க, இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ராவோட ஆட் பண்ணி கூட பண்ணலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு பத்து பாக்ஸ் எடுத்து பண்ணீங்கன்னா போதும். அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் கூட அதிகம் தான், ரெண்டு மணி நேரம் இது மாதிரி பண்ணீங்கன்னா நல்ல லாபகர தொழிலா நீங்க அமைச்சிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்ட் டைமா நம்ம பண்ணிக்கலாம் இல்லைன்னா ஆ.
தாராளமாக பண்ணலாங்க. பார்ட் டைம் ஜாப் வந்து இப்போ பார்ட் டைமாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ காலேஜ் பசங்கள்லாம் ஒரு ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு சைடு இன்கமும் ஆச்சு. அவங்க ஒரு வீட்டில் நம்ம பாக்கெட் மணி கேட்கறதே இல்லைங்க, இது ஒரு நல்ல பிஸ்னஸாக இருக்கு, எங்களுக்கு கொஞ்சம் ஒரு கௌரவமா இருக்கு, நாங்கள் பிஸ்னஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒரு நன்மதிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரிவ்யூவே கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
போன பக்கம்லாம் சுதேசி சோடா ஒரு நல்ல வரவேற்பு இருக்கு, ஒரு நல்ல ப்ராடக்ட்டு.
ம்.
அதனால கண்டிப்பா தைரியமா எடுத்து பண்றவங்க பண்ணலாம். நாங்க என்ன சப்போர்ட் உங்களுக்கு பண்ண முடியுமோ கண்டிப்பா அனைத்து சப்போர்ட்டையும் நாங்க பண்ணி தர்றதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொதுத்தளங்கள் அத்தனையிலையும் நம்மளோட பிராண்டு இருக்கு. நீங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துட்றேன். Double nine four double zero double five three double zero. திருப்பியும் சொல்லிடுறேன், double nine four double zero double five three double zero. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. வெப்சைட் வந்துட்டு W W W dot sudesi soda dot com இருக்கும், அதில் ரீச் பண்ணலாம். ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டா எல்லாத்துலேயும் இருக்கும். ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு பிஸ்னஸுக்கு நீங்களும் வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உள்ளே வாங்க. எங்களால் நீங்களும் ஒரு முன்னேற்றம் அடையலாம், உங்களால் நாங்களும் ஒரு சப்போர்ட் பண்ணி நாங்களும் அடுத்த நிலைமைக்கு போகணும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.
இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா கோலி சோடா வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ்ல தான் பார்த்திருப்பீங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதுமையா வந்து பாத்தீங்கன்னா பெட் பாட்லயே வந்து ரெடி பண்ணி கோலி சோடா ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறைந்த முதலீடு ஒரு ஆறாயிரம் ரூபாய் இருந்தா போதும் இந்த தொழிலை நீங்க தொடங்கலாம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எத்தனை ஃபிளவர்னா இருக்கு நம்ம கிட்ட?
நம்ம கிட்ட இப்போதைக்கு வந்து கரண்ட்ல இன்னைக்கு டேட்டுக்கு வந்து ஒன்பது ஃப்ளேவர் இருக்குங்க.
ஒன்பது ஃப்ளவர் இருக்கு.
ஆமாம் ஆமாம், நாலு ஆர்என்டி போயிட்டு இருக்கு.
ஆ ம்.
நாலு இல்லாட்டி மூணு வந்து இந்த சீசன்ல லான்ச் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகேண்ணா.
ஒரு பத்து நாளுக்குள்ள கண்டிப்பாக லான்ச் ஆயிரும்.
ம்.
எதிர்பார்க்கலாம், இன்னும் நிறைய ஃப்ளேவர்ஸ் எதிர்பார்க்கலாம். ஏன்னா மக்கள் வரவேற்பு வந்து இன்னும் என்ன இருக்கு, நெக்ஸ்ட் என்ன நெக்ஸ்ட் என்னன்னு ஒரு கேள்வி இருக்கு. அதனால நாங்களும் அடுத்த ஸ்டேஜ் போயிட்டே தான் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கோம்.
ம்.
புதுமைக்கு மக்கள் வந்து இதுவாகிறதுனால நாங்களும் அதை நோக்கி போயிட்டு இருக்க வேண்டியதா இருக்குது. இது வந்து பெட் பாட்டில் எதுக்காண்டி வந்துச்சுன்னா, பெட் பாட்டில் எல்லா ஃபங்க்ஷனுக்காண்டியும் கேரி பண்றதுக்கோ ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கோ பிரச்சனை இல்லாமல் இருக்கு. யூஸ் அண்ட் த்ரோ, நம்ம சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டு போயிடலாம். கண்ணாடி பாட்டில் வந்து அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ண முடியாது, அது டிஃபிகல்ட்டிஸ் நிறையா இருக்குது. அதனால தான் இந்த பெட் பாட்டிலை நம்ம ஆல் ஓவர் வேர்ல்டு வைடு நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம்.
ம்.
இது வெயிட்டும் கிடையாது, நம்ம ஈஸியாக கேரி பண்ணலாம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னடா அது வீடியோவில் எல்லாம் ரேட்டுலாம் சொல்லலை அப்படின்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து ரேட்டு உங்களுக்கு தேவைன்னா நேரடியாக விசிட் பண்ணி பார்க்கணும்னா இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மேப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். அதேமாரி பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக ஃபேக்ட்ரியில் வந்து எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாகவும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா குறைந்தது வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் இந்த முதலீடு போட்டிங்கன்னா அந்த தொழிலை நீங்கள் பண்ணலாம். கன்னியாகுமரியில இருந்தீங்கனாலும் சரி, கேரளா இருந்தாலும் சரி, அதர் ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து வேர்ல்டு லெவலில் எங்கனாலும் சரிங்க, இவங்களோட ப்ராடக்ட்டை வந்து எல்லாமே ஏற்றுமதி எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. மெயினாக இந்த பிஸ்னஸ் நீங்கள் உங்களுக்கு இது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கீழே இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணும்னா அண்ணன் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறோம். மறக்காம நம்ம சேனலை வந்து புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகட்டும். பல பேரை தொழிலதிபதி தொழிலதிபராக ஆக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது போல ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.